SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்கலாங்க. கடகராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்கலாம். கடகராசிக்கான அதிபதி வந்து சந்திர பகவான். இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடம்னா வந்து ஒன்றும் பயப்படவே தேவையில்லைங்க. ஐயோ ரொம்ப விரயமாயிடுமா, எல்லாமே செலவாயிடுமா, அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அந்த பன்னிரெண்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தான்னு சொல்றது தான் பன்னிரெண்டாம் இடம். அப்போது கடகராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளையும் நடக்கக்கூடிய வருடம் தான் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு. ஓகேங்களா? இந்த தமிழ் புத்தாண்டு நாள்ல இருந்து இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து மிக சிறப்பான ஒரு ஆண்டா இருக்கு. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் வந்து இந்த வருட ஆரம்பத்துல தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்துல போகும்போது கடகராசிக்காரங்களுக்கு வந்து தொழில இருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாக்கியாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பம், வாக்கு, வருமானம் இதெல்லாமே வந்து உங்களுடைய இனிமையான பேச்சுக்கள் மூலமா ரொம்ப அற்புதமா பேசி வருமானத்தை வந்து ரொம்ப அழகா நீங்க எடுத்துருவீங்க. ஓகேங்களா? இப்போ கடகராசிக்காரங்க ஒரு உணவு கடைகள், அதாவது ஹோட்டல்கள் வச்சிருப்பீங்க, தள்ளுவண்டி கடைகள் வச்சிருப்பீங்க. இந்த இதெல்லாம் பண்ற வியாபாரிகளுக்கு, இதெல்லாம் பண்ற பிசினஸ் மேன்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத இடத்துல இருந்தும் புதிய புதிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வருடம் தான் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியினுடைய பாக்யாதிபதி குரு பகவானுடைய ஏழாம் பார்வை வந்து நான்காம் இடத்துல பதியுது. அப்போ வண்டி வாகன சேர்க்கைகள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் வந்து இன்னும் ஒரு இரண்டு மாத குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுவார். அப்போ பதினோராம் இடத்துல இருந்து வந்து மூன்றாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். அந்த மூன்றாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் சின்ன சின்ன தடங்கல்கள், உங்களுடைய முயற்சிகளை சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது எல்லாமே விலகிடும். எதனால குரு பகவானுடைய பார்வை வந்து மிக சிறப்பான பார்வை. அந்த ஐந்தாம் பார்வை ஐந்தாம் பார்வை வந்து மூன்றாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய பேச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே எதிராளிக்கு ரொம்ப அற்புதமாக புரியும். ஓகேங்களா? கடகராசிக்கார கலைத்துறையினர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப பேர் நடிகர்களாக இருப்பீங்க. ஓகேங்களா? ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கடகராசிக்காரங்க டெக்னீஷியன் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. கடகராசிக்காரங்க வந்து டெக்னீஷியனை வந்து ரொம்ப பேர் இருக்காங்க.
அது பார்த்தீங்கன்னா பல ரொம்ப டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அதிகமாக வந்து கடகராசிக்காரங்க இருக்காங்க. எதனாலனா கடகராசிக்காரங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தாயுள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான இருக்கிறவங்க உங்களுடைய தொழிலை வந்து அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்கும். இயக்குநர்களாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே ரொம்ப அற்புதமாக வேலை வாய்ப்புகள் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரிகளுக்கு சொல்லிட்டேன், வியாபாரிகளுக்கு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வருமானங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள், கடகராசிக்கார மாணவர்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரியே இந்த வருஷத்துல எல்லாத்துலேயுமே ரொம்ப அற்புதமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க, இதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஓ எக்ஸாம்லாம் எல்லாம் எக்கச்சக்கமான இது தேர்வுகள் எல்லாமே இருக்குது. இதில் எல்லாத்தையும் வந்து கலந்துக்கிற கடகராசிக்காரங்க ரொம்ப அற்புதமாக உங்களுடைய பதிவுகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நினைச்ச மாதிரியே அரசாங்க வேலை வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். எதனால இரண்டாம் அதிபதி தான் வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து இந்த வருட ஆரம்பத்தில் இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்றாரு. அப்போ புதிய தொழில் தொடங்கலாம், நல்லபடியா இல்ல நல்லபடியா லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துக்கு வந்து வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய வேலை வாய்ப்புகள் உங்களு உங்களுடைய வீடு தேடி வரும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேற வேற, அதாவது ஆன் the வே வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, இதுலேருந்து வேற ஒரு கம்பெனிக்கு வந்து மாறலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சுருப்பீங்க. அது எல்லாமே இந்த வருஷத்தில் ரொம்ப அற்புதமாக நடக்கும். இது வரைக்கும் கடகராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.